ஹலோ சார், வணக்கம். Welcome to Satha garden. இன்றைக்கி இந்த சுரக்காயை பார்க்குறோம். இந்த சுரக்காவை நம்ம வீட்டில் இன்றைக்கி சுரக்காய் கூட்டு பண்ணுறாங்க. இந்த சுரக்காய் கூட்டு பண்ண பின்னாடி இந்த சுரக்காய் தோலெல்லாம் வெறும் குப்பையில் தான் எறிகிறாங்க. ஆனால் இந்த சுரக்காய் குப்பைகளை எப்படி உரமாக மாற்றுவது அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்ப்போம். இந்த சுரக்காய் பற்றி சொல்லணும்னா நமக்கு வெயிட் லாஸ்க்கு அதிக உதவுகிறது, நம்முடைய பிபி குறைய உதவுகிறது. இந்த சுரக்காயில் கால்சியம், பொட்டாசியம், மெக்னீசியம் போன்ற உணவுப் பொருட்கள்லாம் இருக்குது. இது நம்ம உடம்புக்கு எவ்வளோ சத்துக்களை கொடுக்குதோ அதே மாதிரி இந்த செடிகளுக்கு நமக்கு சத்துக்களை கொடுக்கும். இந்த சுரக்காய் தோலை எப்படி கருப்பு தங்கமாக மாற்றி அந்த செடிக்கு கொடுப்பதுங்கிறத இந்த பதிவில் பார்ப்போம். வாங்க பார்க்கலாம். இப்போ இந்த நமக்கு தேவையான காய்களை தனியாக பிரிச்சிட்டோம். இதை பாருங்கள், தனியாக எடுத்துட்டோம். இது அந்த சுரக்காயினுடைய கழிவுகள். இந்த சுரக்காயினுடைய கழிவுகளை எல்லாமே நம்ம பயன்படுத்த முடியாது. அந்த ஈரமான உள்ள அந்த பகுதியை பயன்படுத்த முடியாது. நம்ம பயன்படுத்த போகிறது என்னென்னா இதுதான் பயன்படுத்த முடியும். இதை பாருங்கள், இந்த தோல்களை மட்டும் நம்ம பயன்படுத்தலாம். இந்த பாருங்கள், இந்த தோல்களை மட்டும்தான் நம்ம பயன்படுத்த முடியும். இந்த பொருட்களை நம்ம பயன்படுத்த முடியாது. ஏன்னா இது ஈரப்பதம் அதிகமாக இருக்கனால மக்கிறதுக்கு நேரமாகும். இதை மண்ணில் போடும்போது மண்ணில் அந்த ஈரப்பதத்தினால நமக்கு தே செடிக்கு தேவையில்லாத உயிர்கள் உருவாகி அந்த மண் வளத்தை பாதிக்கும். அதனால் ஈரமப்பாக இருக்கும்போது இது மக்கிறதுக்கு ரொம்ப லேட்டாகும். இதனால் நம்ம இது புழுக்களுக்குள்ளே தோன்றலாம். அதனால் இதை நம்ம பயன்படுத்தக்கூடாது. இதை என்ன செஞ்சிடணும் அப்படின்னா இது குப்பையில் போட்டுடணும். குப்பையில் போட்டுட்டு நம்ம அந்த இந்த பகுதிகள்னு சொன்னோம் பார்த்தீங்களா, இதை பயன்படுத்த வேண்டும். இந்த பகுதியில் கடினமாக இருக்கும். அதனால் வந்து இது பெருசாக இருக்கனால அப்படியே போட முடியாது. சின்ன சின்ன பீஸாக மாற்றி அதை செடிக்கு போடணும். அது எப்படி போடலாங்கிறத பார்ப்போம். இப்போது நமக்கு தேவையானதை நம்ம எடுத்து வச்சிடுறோம். இப்போ நம்மகிட்ட இருக்கிறது இதுதான். இப்போ இதை பாருங்கள், எவ்வளோ சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியிருக்கோன்னு பாருங்கள்.
இது மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. இதில் நம்ம ரெண்டு வகையில் பயன்படுத்த போகிறோம். ஒன்று, மண்ணில் நேரடியாக போட்டு அது மேலே மண்ணை போட்டு திட உரமாக மாற்ற போகிறோம். இது திட உரமாக, இது பாருங்கள், இதை திட உரமாக மாற்ற போகிறோம். இது எப்படி திட உரமாக மாற்றுறது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ நம்ம இந்த மிக்சியை எடுத்திருக்கோம். இப்போ இதை திரவ உரமாக மாற்றுவது எப்படிங்கிறத பார்ப்போம். இந்த மிக்சியில் இதெல்லாம் போடுறோம். இப்போ இதில் உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி பொட்டாசியம் சத்து இருக்குது, கால்சியம் இருக்குது, மெக்னீசியம் இருக்குது, அயன் இருக்குது. இது வந்து ஒரு சரிவிகித உணவாக நம்ம செடிக்கு பயன்படுத்தலாம். இந்த பாருங்கள், எவ்வளோ சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். இதே மாதிரி கட் பண்ணி நம்ம செடிக்கு போடலாம். அதே மாதிரி இதை மிக்சியில் அடித்து திரவ உரமாக பயன்படுத்தலாம். மற்ற உரங்களை வந்து ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள் புளிக்க வச்சு பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை அப்படி இல்லை. இதை என்ன செய்யலாம் அப்படின்னா, இதை நம்ம உடனடியாக பயன்படுத்த முடியும். இப்போ நம்மகிட்ட இருக்கிறது இதை பாருங்கள், இது திட உரமாக பயன்படுத்த போகிறோம். இது திரவ உரமாக படுத்த பயன்படுத்த போகிறோம். இதில் கால்சியம், மெக்னீசியம், இரும்பு சத்துக்கள்லாம் இருக்குது. இதை அப்படியே மிக்சியில் அடித்து தண்ணியில் கலந்து ஒன்றுக்கு பத்துங்கிற விதத்தில் கலந்து நம்ம பயன்படுத்த போகிறோம். இதை மிக்சியில் அடித்த பின்னாடி பார்ப்போம். இப்போ இதை நம்ம மிக்சியில் நல்லா அரைச்சிட்டோம். இப்போ அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த பாருங்கள், இந்த சுரக்காய் ஜூஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அவங்க சுரக்காயில் உள்ள அந்த அந்த உள் உள்ள அதை அரைச்சி ஜூஸாக போட்டு உடம்பு மெலியும், பொலிவு வரும், கால்சியம், பொட்டாசியம், மெக்னீசியம் சத்துலாம் இருக்குது அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோம். அது வெளியே உள்ள தோலில் உள்ள எல்லா சத்துக்களையும் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த திட உரமாக செடிக்கு மண்ணில் கொடுக்க போகிறோம். இது திரவ உரமாக தண்ணியில் கலந்து ஊற்ற போகிறோம். அதை அதை இன்னொரு முறையிலையும் செய்கிறோம். இதை வடிகட்டி ஸ்ப்ரேயரில் கலந்து தண்ணியில் கலந்து அதை மேலே வந்து இலைக்கு மூலமாகவும் உரமாக அந்த செடிக்கு பயன்படுத்த போகிறோம். இந்த மூணு வகையில் இது பயன்படுத்த போகிறோம். இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். சுரக்காய் தோல் ஜூஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். மற்றதை வந்து நம்ம நுரைக்க வைக்கணும், நொதிக்க வைக்கணும், அதில் புளிச்ச மோர் சேர்க்கணும், வெந்தயம் சேர்க்கணும், பல வகையில் சேர்க்கணும். இதில் அப்படியே தேவையில்லை. இது வந்து இயற்கையால் தயாரிக்கப்பட்டது. அது அப்படியே தண்ணியில் கலந்து ஒன்றுக்கு பத்துங்கிற விதத்தில் செடிக்கு ஊற்றினா போதும். இதே வந்து நம்ம என்ன பண்ணலாம், நம்ம அதை ஸ்ப்ரேயர்லேயும் பயன்படுத்தலாம். பார்ப்போம். இந்த கொய்யா செடியை பாருங்க. இந்த கொய்யா செடியில் நம்ம திட உருவத்தை உரத்தை எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறத ஒரு சாம்பிள் காமிக்கிறோம். இந்த பாருங்கள், இதில் இந்த ஓரத்தில் இந்த மண்ணை எடுத்துக்குங்க. இந்த பாரு, இந்த மண்ணை ஃபுல்லாக இப்படி எடுத்துக்குங்க. இது மாதிரி மண்ணை எடுத்துக்குங்க. இப்போ இதை இந்த பாருங்க, கொஞ்சம் அப்படியே பரப்பி விடுங்க. பரப்பி இந்த மண்ணை மூடுறோம். அதே மாதிரி இந்த இந்த பக்கம் தோண்டுங்க. இந்த பாருங்க, போட்டு இந்த மண்ணை நல்லா மூடி வச்சுருங்க. இந்த பாருங்க, இப்போ சுரக்காய் வெட்டினதை இந்த மண்ணில் போட்டு மூடி வச்சாச்சு. அடுத்து என்ன பண்ணணும்? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த உரம் போட்டாச்சு. போட்ட பின்னாடி எந்த உரமாக இருந்தாலும் ஒன்று அதிகாலையில் போடுங்க, இல்லை சூரியன் மறைஞ்ச பின்னாடி சாயங்காலத்தில் போடுங்க. வெயில் நேரத்தில் போட வேண்டாம். இப்போ இதை நம்ம அதிகாலையில் போட்டிருக்கோம். சூரியன் இன்னும் வரல. செடிகள்லாம் பார்த்தாலே தெரியும் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ இது போட்ட பின்னாடி எந்த ஒரு உரம் போட்டாலும் அடுத்து என்ன செய்யணுமா, மறக்காமல் செடிக்கு தண்ணி ஊற்ற வேண்டும். இந்த பாருங்கள், சுற்றிக்கும் ஊற்றி விடுங்க. ஒரு பத்து நாளில் இந்த உரம் மக்கி அந்த செடிக்கு உரம். ஏன்னா நம்ம வந்து புளிச்ச மோர் அந்த இதெல்லாம் சேர்க்குற காரணம் நுண்ணுயிர் பெருக்கம் வேணுங்கிறதுனால தான். இந்த மண்ணில் ஏற்கனவே நுண்ணுயிர்கள் ரொம்ப இருக்கிறனால இது இது மாதிரி நம்ம போடும்போது மூடி வைக்கும் பொழுது அது என்ன ஆயிரும்னா, அந்த நுண்ணுயிர்களால் இது கருப்பு தங்கம் மாறிடும், உரமாக மாறிடும். பத்து நாளில் இது உரமாக மாறி இந்த செடிக்கு பயன்படும். பத்து நாள் கழித்து இந்த செடியினுடைய வளர்ச்சி தரு உங்களுக்கு காமிக்கிறோம். Thank you. இப்போ இந்த பூவாளியில் தண்ணி எடுத்திருக்கோம். அதுக்கு எவ்வளோ ஊற்றுறோங்கிறத பாருங்கள். இந்த இந்த அளவு ஊற்றினா போதும். இதை இந்த பூவாளியில் ஊற்றுறோம்.
ஊற்றி இந்த பாருங்கள், இப்போ செடிக்கு நம்ம ஊற்ற போகிறோம் பாருங்கள். கலர் மாதிரி இருக்கா? இங்கே பாருங்கள், இந்த ரோசா செடிக்கு ஊற்றுறோம் பாருங்கள். இதே மாதிரி எல்லா செடிக்கு ஊற்றுங்க. இதே மாதிரி ரோஸ் எப்படி பூத்துருக்குன்னு பாருங்கள். அடுத்தது நம்ம என்ன செய்ய போகிறோம், அதை ஸ்ப்ரேயர் அடுத்து நம்ம ஸ்ப்ரேயரில் அதை எப்படி தயாரிக்க ஊற்று தயாரிக்க போகிறோங்கிற பாருங்கள். இது மொதல் அது ஃபில்டர் பண்ணுறோம். இதை பாருங்கள், இதை பாருங்கள், ஸ்ப்ரேயருக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்ப்ரேயரில் ஊற்றி எப்படி அடிக்க போகிறோங்கிற பார்க்கலாம். இது ஒன்றுக்கு பத்துங்கிற விதத்தில் தண்ணியை கலந்து அடிக்கணும். ஸ்ப்ரேயரில் இந்த பாருங்கள், முக்கால்வாசி தண்ணியை எடுத்துட்டோம். இப்போ அந்த லிக்யூட் இருக்குது பாருங்கள், அதில் ஊற்றுறோம். ஊற்றி அந்த ஸ்ப்ரேயரை லாக் பண்ணுறோம். ப்ரெஷர் கொடுக்குறோம். இப்போ இந்த கொய்யா செடிக்கு அடிக்கிறோம் பாருங்கள். இந்த ஸ்ப்ரேயரை இந்த கத்திரிக்காய் செடிக்கு அடிக்கிறோம் பாருங்கள். செடி முழுவதும் அடிக்கிறோம் பாருங்கள். இந்த நெல்லிக்காய் செடியை பாருங்கள்.
இது மிளகாய் செடி. மிளகாய் செடி அடிச்சிட்டோம். இப்போ நெல்லிக்காய் செடியை அடிக்க போகிறோம். நல்லா பாருங்கள். இலை முழுவதும் அடிங்க. இதை பாருங்கள். இது மாதிரி அடிச்சிங்கன்னா உங்கள் செடி சிறப்பாக வளரும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா எங்களுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள். Thank you.